வாழ்ந்தவர் கோடி, மறைந்தவர் கோடி, மக்களின் மனதில் நிற்பவர் யார்?
பாரத ரத்னா புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை நேசிக்கின்ற, வாசிக்கின்ற, சுவாசிக்கின்ற விசுவாசிகளே, எம்ஜிஆர் தரிசனம் நேயர்களே, வணக்கம். நான் அரியலூர் சுகுமாரன்.
என் வீடு சார் எம்ஜிஆர் தான் இருப்பார். நான் இன்னைக்கு நல்லா ஓடுறேன், உங்ககிட்ட பேசுகிறேன், எல்லாம்னா எம்ஜிஆர் போட்ட பிச்சை. ஏன்னா உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், உலகத்துக்கே தெரிஞ்சது. 86ல் கரெக்ட், 86ல் பாம்பு பிளாஸ் ஆகி எனக்கு காலெல்லாம் 1 2 3 துண்டாகி போச்சு. அப்போலோ ஹாஸ்பிட்டலில் ஃபுல்லு 1.5 வருஷம் இருந்து அந்த 1.5 வருஷமும் எம்ஜிஆர் தான் அந்த செலவு ஃபுல்லாக ஏற்றுக்கிட்டு எல்லாத்தையும் அவர் தான் பார்த்தாரு. என் காலை நல்லாக்கி ஒரு ராடு கூட வைக்காம பாருங்கள், 6 துண்டான கால் மாதிரி இருக்குது. எழுந்து குதிச்சேன்னா நல்லா குதிப்பேன். இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அதனால தான் என் வீடு ஃபுல்லாக எம்ஜிஆர் தான் இருப்பார். மேலே பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் இருப்பார், கீழே பார்த்தாலும் எம்ஜிஆர் தான் இருப்பார். அவர் போட்ட பிச்சையில் தான் நான் வாழ்ந்துருக்கேன். நான் மட்டுமா வாழ்கிறேன்? இப்படி எல்லாருக்கும் படியெழுக்கிற ஒரு வள்ளல் எங்கள் புரட்சி தலைவர். அப்போ எங்கள் மாமனார் ஒரு பெரிய ப்ரொடியூசர், GN வேலுமணின்னு சொல்லி நிறைய படம் எடுத்தார். பதிபக்தி, பாகப்பிரிவினை, பாலும் பழம், பணத்தோட்டம், பாத காணிக்கை, பஞ்சவர்ண கிளி, குடியிருந்த கோயில், நாணல், இது சத்தியம், நான் என் பிறந்தேன், அன்னை அபிராமி, நம்ம வீட்டு தெய்வம், இந்த பாரு இந்தி படம் ராஜ்குமார், இவ்வளோ படம் எடுத்த ப்ரொடியூசர் எங்கள் மாமனார். அப்படிப்பட்ட ப்ரொடியூசரு படம் எடுத்து எல்லாம் பண்ணும்போது எம்ஜிஆர் படம்லாம் எடுக்கிறதுனா நாங்கள் அவங்களோட ஃபேமிலி ஆகிட்டோம். இந்த ஷூட்டிங்கில் ஏதாவது பிரச்சனை வரும், திடீர்னு பார்ப்பார். சத்யா ஸ்டுடியோவில் ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கோம். அப்படி பிரேக்கில் வந்து அப்படியே நடந்து வருவார். எல்லாரும் லைனாக உட்காந்து சாப்பிட்டு அப்படியே பார்த்துட்டு அப்படி போவார். ஒரு நாள் என்ன ஆச்சுன்னு திடீர்னு பார்த்துனே வர்றாரு. அன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமைனா எல்லாருக்கும் சைவம் சாம்பார் அப்படின்னு தட்டெல்லாம் பார்த்துட்டு இந்த ஸ்டண்ட்டு அவங்களாம் பார்த்து சாப்பிட்டு போயிட்டு நாளைக்கு ஷூட்டிங் வச்சுக்கலான்னு போயிட்டாரு. என்னடா நாளைக்கு வச்சுன்னு போயிட்டாருன்னு எங்கள் மாமனார் யோசனை. அப்புறம் எங்களை தான் அனுப்புவார், என்னையும் என் ஒய்ஃபும். நாங்கள் வீட்டுக்கு போனோம். வீட்டுக்கு போயிட்டு சேச்சா சேச்சான்னு தான் கூப்பிடுவோம் நான். அவரு சேச்சா இந்த மாதிரி இல்லை, ஒர்க்கர் வேலை செய்கிறாங்க, அவங்களுக்கு நல்லா கறி மீன் அது இதெல்லாம் போட்டு சாப்பாடு போட்டு வரது நல்லா உற்சாகம் பண்ணுவாங்க. ஒருத்தர் தட்டில் கூட ஒன்றுமே இல்லை அப்படின்னு. அப்படின்னா வெள்ளிக்கிழமைன்றதுனால அதெல்லாம் அவர் வைக்கல, அதனால தானே. வெள்ளிக்கிழமை இருந்தாலும் சில பேர் தான் வெள்ளிக்கிழமை பார்ப்பாங்க, சில பேர் சாப்பிடுவாங்க. சாப்பாட்டில் அதெல்லாம் பார்க்கக்கூடாது. சரி சாச்சா நான் சொல்லிடுறேன், அதெல்லாம் பண்ண சொல்ல அப்படின்ட்டு அடுத்த நாள் ஷூட்டிங் வர ஆரம்பிச்சார். இப்படி எல்லாத்தையும் பார்க்குறவர் அவர். ஸோ அதே மாதிரி ஒரு ஞாயிற்றுக்கிழமைனா கருமாரியம்மன் கோயிலுக்கு போவோம் நாங்கள். திருவேற்காடு போயிட்டு, இது கருமாரி கோயில் போயிட்டு அங்கே போய் அம்மனை கும்பிட்டுட்டு அந்த பிரசாதம்லாம் எடுத்துக்கின்னு அப்படியே வந்து தோட்டத்துக்கு வருவோம். தோட்டத்துக்கு வந்து அவர் மாடியில் இருப்பார். நாங்கள் மாடிக்கு நேராக தான் போவோம். கீழே வந்து அவருடைய security officer Pichandi and Sampath 2 பேர் தான் அப்போ அவருக்கு மெயினாக இருந்தாங்க. சங்கர் கணேஷ் எப்படி அந்த மாதிரி அவருக்கு 2 பேர் பிச்சாண்டி அண்ட் சம்பத்து. அவங்க 2 பேரும் அவங்க எங்களை பார்த்து நீங்கள் போங்க நீங்கள் போங்கன்றாங்க. அப்படி ஒரு பாசம். நேராக மாடிக்கு போவோம். மாடிக்கு போகணுன்னு பிரசாதம் கொடுத்தா எடுத்து இட்டுக்குவார்.
அவரோட உட்காந்து படம்லாம் வேற பார்ப்போம். அப்படி குடும்பமாக குடும்பமாக நான் இருந்தனால தான் என் மேலே அவருக்கு ரொம்ப பாசம். அவர் இப்படி சேரில் உட்காந்து, அப்போ சார் வாசன்னு ஒரு படம் வரும், அதில் உட்காந்து அவர் பார்ப்பார் இன்ட்ரெஸ்டாக. நான் இங்கே உட்காந்துக்குவேன், என் ஒய்ஃப் இங்கே உட்காந்துக்குவேன், நாங்கள் 3 பேரும் ஜானகி அம்மா சோபாவில் அப்படி உட்காந்து அப்படியே நாங்கள் படம் பார்த்துட்டு முடிஞ்சதுக்கப்புறம் அவரோட டிஃபன் சாப்பிட்டு வீட்டுக்கு வந்துடுவோம். இது ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நடக்கும். ஸோ இப்படியே நான் வளர்ந்து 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 அவங்க குடும்பத்தில் எல்லாரும் எப்படி இருப்பாங்கன்னா அவ்வளோ அதை விட ஜாஸ்தி பாசம். இந்த மாதிரி இப்போ பாருங்க, புது வருஷம் பொங்கல் திருநாள் எல்லாருக்கும் புது புது 10 ரூபாய் நோட்டு கொடுப்பாரு எல்லாரும் வர்றவங்களுக்கெல்லாம். பட் எனக்கு 100 ரூபாய் நோட்டு கொடுப்பாரு. ஜானகி அம்மா கேட்பாங்க, உனக்கு மட்டும் தான் ஏன் 100 ரூபாய் நோட்டு கொடுக்குறாரு? எனக்கே தெரியாது ஏன் கொடுக்குறாருன்னு. 100 ரூபாய் நோட்டு கொடுப்பாரு. ஸோ அது என்னமோ என் மேலே அவ்வளோ பாசம் வச்சிருந்தாரு. அது மட்டும் இல்லைங்க, 10 வருஷம் சிஎம்மா இருக்கிறாரு. இது வேணும் அது வேணும் நான் எதுவுமே கேட்டதே கிடையாது. அதனால தான் என் மேலே என் பாம் பிளாசாம என் கையை தூக்கி நெஞ்சில் வச்சுன்னு அவ்வளோ நேரம் அழுதார். கிடைக்குமா அந்த பாக்கியெல்லாம்? இந்த இதெல்லாம் கிடைச்சனால தான் என் வீட்டில் எம்ஜிஆர் தான் குடியிருக்கிறார். நான் அவர் வீட்டில் இப்போ நான் குடியிருக்கிறேன். இந்த வீடு அவர் வாங்கி கொடுத்துட்டாங்க. அவர் காரில் போகும்போது காமிச்சேன், சேச்சா இந்த வீடு கட்டின்னு இருக்காங்க சேச்சான்னு சொல்லும் போது அப்படியா இருந்தார். அப்போ பார்த்தா மாணிக்கத்துக்கிட்ட பணம் கொடுத்து இதை அட்வான்ஸ் கொடுத்து வச்சுட்டாங்க. உலகம் சுற்றிய வாலிபனுக்கு மாத்திரம் அந்த ரெக்கார்டிங் தியேட்டரில் வந்துட்டா அந்த சீசனில் வந்து அப்பப்போ கரண்ட் ஆஃப் ஆகும். அதனால் கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சுன்னா போதும், எல்லாருக்கும் டீ பிஸ்கெட்டு கேக்கு இதெல்லாம் வந்துன்னே இருக்கும். அந்த கரண்ட் ஆச்சே பசிக்குதே இது எதுவுமே தெரியாது. கரண்ட் வந்தோடனே உடனே டேக் அந்த ஒரு ரீல், மறுபடியும் முடிஞ்ச உடனே அந்த மாதிரி அள்ளி அள்ளி கொடுத்துனே. இதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு இன்னும் வள்ளல்ன்றாங்களே, இதுதான் கரெக்டான வள்ளல் போலுக்குது அப்படின்னு. ஏன் என்ன சொல்கிறேன்னா, கல்யாணம் நடந்து ஏன்னா சிவாஜி வச்சும் படம் எடுத்தார்ல, பாகப்பிரிவினை பால் படம்லாம். அதில் அவர் வீட்டில் ஃபஸ்ட்டு சாப்பாடு இங்கே தான் பக்கத்தில் போனோம். வீட்டுக்கு போய் உட்காந்துட்டோம். டேய் யார் தெரியலன்னு தெரியும், கையை கட்டினா கட்டிக்கிட்டேன். வேலுமணி சார் பொண்ணு என்ன பெரிய பங்களாவில் வாழ்ந்த ஒன்று. வீட்டில் பார்த்தா எத்தனை கார் இருக்கும்? 10-16 கார் இருக்கும். ஆமாம், நிறைய கார் இருக்கும். ஆமாம், நீ என்ன பண்ணுற, நல்ல ஒரு பங்களா வாடகைக்கு எடுத்துரு. எது நான் வந்து விஸ்வநாதம் பாட்டில் இருக்கிறேன், எனக்கு ஒரு பாட்டுக்கு 20 ரூபா, கரெக்ட் 20 ரூபா. கார் ஒன்று வாங்கிடு. சரி சரி, நல்லா நல்லா ஆடம்பரமாக வச்சுக்கணும் பிள்ளைய. சாப்பிட்டுட்டு வந்துட்டோம். அடுத்து 2 நாள் பொறுத்து அங்கே சாப்பாடு. அங்கே போனோன்னே ஜானகி அம்மா என் ஒய்ஃபுக்கு இந்த ஜடெல்லாம் போட்டு பூவெல்லாம் வச்சு அதை டெக்கரேட் பண்ணிட்டாங்க. நம்ம அப்படியே தான் இருக்கிறோம். சேச்சா வந்தார் மத்தியானம் மாதிரி வந்தோடனே உட்காந்து எல்லோரும் உட்காந்து சாப்பிட்டோம். டைனிங் டேபிள் சாப்பிட்டுட்டு மாடியில் உட்காந்துக்கிட்டு இதே மாதிரி டிஸ்கஷன். பாரு, வேலுமணி பொண்ணை கல்யாணம் பண்ணியிருக்கேன்னு மனசில் நினைக்கக்கூடாது. சரி சரி சார், உன்னுடைய வருமானம் என்னவோ அதுக்கேற்ற வீடு எடுக்கணும். சரி சரி சரி, ஒரு ஆடம்பரத்துக்காக வேலுமணி பொண்ணை கட்டிட்டோம்ன்ட்டு நிறைய பங்களா எடுக்கணும். அது சின்ன வீடு, ஒரு பெட்ரூம் ஒரு சமையல் கட்டு அப்படி எடுத்துக்கோ, அது வருமானத்தை எடுத்து. சரி சாச்சா, காருக்கு போகணும் அப்படி போகணும்லாம் எதிர்பார்க்காத, பஸ்ஸில் போ. அப்போல்லாம் ஆட்டோக்கிட்டலாம் கிடையாது, பஸ்ஸில் போ பஸ்ஸில் வா, தப்பு இல்லை. சரி சாச்சா அப்படின்னு. வீடு நீங்கள் சொல்கிற அளவுக்கு வீடு எங்கே கிடைக்கணும்.
அப்போது கூப்பிட்டாரு, நீ சரஸ்வதி ஸ்ட்ரீட் தான் இருக்க மகாலிங்கபுரத்தில்? ஆமாம். அந்த வீட்டை, அதனால் அந்த வீட்டுக்கு நீ ஷிஃப்ட் பண்ணி இங்கே வந்துரு, அப்பு இருக்கிற வீட்டுக்கு நீங்கள் போயிடுங்க, மகாலிங்கபுரத்தில் சரஸ்வதி ஸ்ட்ரீட்டுக்கு எடுத்தார். சரி சரி சார், கம்மி வாடகை, அங்கே போயிட்டோம் நாங்கள். இது ரெண்டு வீட்டுக்கு போனோம்ல, வித்தியாசம் பாருங்க. இதுதான் எம்ஜிஆர். சாப்பாட்டில் உட்காண்டாருன்னா அவர் சாப்பிட்றாரோ இல்லையோ, மற்றவங்களை சாப்பிட வச்சு வேடிக்கை பார்ப்பார். நண்டு, நட்டுவாளி, தேள், பாம்பு, பூரான்றமா அந்த மாதிரி நல்ல கோழி எலும்பு, மீன், வறுவல் இதெல்லாம் இருக்கும். எல்லாம் எடுத்து அந்த எடுத்து கடக்க படக்கன்னு கடிச்சு தின்னு வர நம்மளை பார்த்து நல்லா மென்று தின்னுவார். எலும்பு எங்கே நம்ம மென்று தின்றுறது? அங்கே போனால் சமையல் சுப்பையா, சுப்பையா தான் இப்போ அம்மா ஹோட்டல் வச்சுருக்காரு.
ஆமா.
அவர் தான் தோட்டத்தில் சமையல் சேச்சாவுக்கு எல்லாம் பண்ணுவார். நானும் அப்பவும் தட்டு எடுத்துன்னு போய் நிற்போம். சேச்சாவுக்கும் இந்த பழைய குழம்பு, ரசம், சாம்பார், இந்த பொரியல் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு அப்படியே கொதிக்க வைப்பார். அது அப்படியே கொதிச்சு கொதிச்சு சுண்டிடும். அதை எடுத்து போட்டு தட்டில் வச்சு இட்லியெல்லாம் வச்சு எடுத்து போவார் மாடிக்கு. நானும் அப்போ எடுத்து தட்டு எடுத்து போய், அண்ணா அண்ணா எங்களுக்கு ஒரு கரண்டி போடுங்கன்னு. இரு ஐயாவுக்கு கொடுத்துட்டு தான் உங்களுக்கு வச்சு நெல்லுங்கன்ட்டு வரும். அப்புறம் சுப்பையா இல்லைண்ணா அண்ணா ஒரு கரண்டி ஒரு கெஞ்சி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அது சேச்சாவுக்கு பிடிக்கும். அதெல்லாம் அவர் சாப்பாடு விஷயத்தில் அவர் இதை ஏன் கேட்குறீங்க? நான் வந்து திருநெல்வேலி விஸ்வநாதன் கச்சேரி போனால் அங்கேருந்து இந்த இருட்டு கடைன்னு ஒரு இருக்குது திருநெல்வேலியில் அல்வா, அது வாங்கிட்டு வருவேன். வாங்கிட்டு வந்துட்டு சேச்சா கொடுக்குறது எடுத்து போய் கொடுத்த ஒரு நாள் என்னதுன்னு கேட்டார். சேச்சா அல்வா சேச்சா, எனக்கே அல்வா வாங்கிட்டு வந்திருக்கேன். ஆமாம், ரொம்ப இருட்டுக்கடை அல்வா சொன்னேன். இது எப்படி சாப்பிடணும்னு தெரியுமான்னு எனக்கு நிஜமாக தெரியாது. அங்கே வந்து அது மேலே அப்படியே நெய் அப்படியே பல பல தகுடு மாதிரி இருக்கும், அப்படியே தான் கட் பண்ணி சாப்பிடுவோம். அவர் இது எப்படி சாப்பிடணும்னு தெரியாது சேச்சான்ட்டு. எது கேட்டாலும் தெரியாதுன்னு தான் சொல்லுவேன். இங்கே ஒரு 3 குரங்கு இருக்கு பாருங்க, எம்ஜிஆர் கொடுத்தது, பத்திரமா வச்சுருக்கேன். இது என்ன தெரியுமான்னு கேட்டார். நான் ஸ்கூலில் படிச்சிருக்கேன். நல்லதை கெட்டதை பேசாதே, தீமையை செய்யாத, தீமை அவருக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டேன். இது தெரியாது சேச்சான்னு. அவர் என்ன எனக்கு நல்லதையே பேசணும், அதான் இது, கெட்டதை காதல் கேட்கக்கூடாது வேற மாதிரி சொன்னார். ஸோ அந்த மாதிரி அது எல்லாத்தையும் நல்லதே சொல்றது, நல்லதே பண்ணுறது அவர். அதனால அவருக்கு வந்து எதை சாப்பிட்றத பார்த்தா நல்லா சாப்பிடணும், எலும்பு கழிச்சணும். இது எப்படி சாப்பிடணும், நெய்யை கூட அல்வா கொடுத்தோன்னே எப்படி சாப்பிடணும்னு பிடிச்சி கூப்பிட்டு போய் நேராக சமையல் கட்டில் அந்த ஒரு தூங்கி நிற்கிறார் சுப்பையா. இவர் என்ன அப்புறம் கடாய் எடுத்தாச்சு, அடுப்பு பற்ற வச்சுட்டு இந்த கடாயில் இது போட்டார். போட்டு கொஞ்ச நேரம் அப்படியே பண்ணோன்னே அப்படியே கொத்த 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 அப்படியே நெய்யோடு உருவி அப்படியே பூ மாதிரி ஆயிடுச்சு. உடனே 2 சாஸ் எடுத்து வந்துச்சு, அதில் ஒரு கரண்டி வச்சார், இதில் ஒரு கரண்டி வச்சு 2 ஸ்பூன் வச்சுன்னு நேராக டைனிங் டேபிள் வந்து வச்சுட்டு வா சாப்பிட்லாம், இப்படி தான் இதை சாப்பிடணும். யாராவது சொல்லி கொடுப்பாங்களா? புரட்சி தலைவர். இது நான் சொல்கிறது வந்து சத்தியம்.
எம்ஜிஆர் இல்லைன்றதுக்காக இந்த பொய் சொல்லி இந்த ஏமாத்துற வேலை இந்த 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 பகவான் சத்தியமாக கிடையாது. இவரு அது எனக்கு அது கொடுத்தாரு. அந்த ஸ்பூனில் உட்காந்து நான் சாப்பிட்டேன். பொய் சொல்லவே மாட்டேன் இப்போது. ஏன்னா இப்போ நான் சொல்லலாம், பொய் சொல்லலாம் அப்படி இப்படின்னு. ஆனால் பிள்ளைங்கள்லாம் இருக்காங்க, ஜான் இருக்காங்க, அவர் ராதா இருக்குது, அவங்க அவர் கூட வளர்ந்த பிள்ளைங்கள்லாம் இருக்குது, இப்போ இருக்காங்க. அவங்களும் இதை பார்ப்பாங்கல்ல. இதை பார்த்தாங்கன்னா என்ன சங்கர் கணேஷ் அங்கிள் சண்டே அங்கிள் தான் சொல்லுவாங்க எங்களை. இவங்கெல்லாம் என்ன இப்படி பொய் சொல்றாருன்னு சொல்ல மாட்டாங்களா? அதனால இது பொய் இல்லை, இது முழுக்க முழுக்க உண்மை. அவர் வந்து நம்ம குடும்பம், என்னை வந்து குடும்பத்தில் தான் ஒருத்தனை வச்சிருந்தார். பாசம் உள்ள ஒரு ஒரு மகனாகவும் மாப்பிள்ளையாகவும் செல்ல பிள்ளையாகவும் இப்படிதான் வச்சிருந்தார். எம்ஜிஆர் பற்றி இன்னும் சொல்லிகிட்டே இருப்பேன், நீங்கள் தூங்கவும் மாட்டீங்க. உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் அன்பு சகோதரன் புரட்சி தலைவரின் செல்லப்பிள்ளை சங்கர் கணேஷ்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்பதான் நாங்கள் போஸ்ட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் ஓவியன் அரியலூர் சுகுமாரன் மற்றும் எம்ஜிஆர் தரிசனம் டீம்.
ஒரு குற்றமில்லாத மனிதன் அவன் கோயில் இல்லாத இறைவன்.